கணேசாய நமக. முருகாசரணம். சைவத்தின் மாமந்திரம் நமசிவாய எனும் ஐந்து எழுத்துக்கள் மட்டுமே. அகிலம் காக்கும் தந்தை அண்ணாமலை ஈசனே, என்னை ஆளும் நேசனே, உன் பொற்பாதம் பணிந்து. அந்த மாமந்திரம் திருவைந்தெழுத்து, மந்திர ராஜம், பஞ்சாட்சரம் போன்ற இதர பெயர்களாலும் இம்மந்திரம் ஓதப்படுவதுண்டு. சிவ வழிபாட்டில் திருநீரும் ருத்ராட்சமும் புற சாதனங்களாக விளங்க, நமசிவாய எனும் திருவைந்தெழுத்து அகசாதனமாக விளங்குகிறது. வேதம் நான்கினும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமசிவாயவே என திருஞான சம்பந்தரும், கற்றுணை பூட்டியோர் கடலினிற் பாய்ச்சினும் நற்றிணையாவது நமச்சிவாயவே என திருநாவுக்கரசரும், நற்றவா உன்னை நான் மறக்கினும் சொல்லும் நா நமசிவாயே என சுந்தரரும் கூறியுள்ளனர். மாணிக்க வாசக பெருமானும் நமசிவாய வாழ்க நாதன்தாள் வாழ்க என்றே தனது சிவபுராணத்தை துவங்கியுள்ளார். ஆதி மந்திரம் ஐந்தெழுத்து ஓதுவோர் நோக்கும் மாந்திரத்தும் மற்றை மந்திர விதி வருமே என சேக்கிழார் பெருமானும் ஆதி மந்திரம் என்று அறிவுறுத்தியுள்ளார். இப்பஞ்சாட்சரமானது தூல பஞ்சாட்சரம், சூக்கம பஞ்சாட்சரம், அதி சூக்கும் பஞ்சாட்சரம், காரண பஞ்சாட்சரம், மகா காரண பஞ்சாட்சரம் என ஐந்து வகைகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. நமசிவாய என்னும் எளிய ஐந்தெழுத்துக்களே தூல பஞ்சாட்சரம் எனப்படும். இதில் நா என்பது திரோதான சக்தியையும், மா என்பது ஆணவ மலத்தையும், சி என்பது சிவத்தையும், வா என்பது திருவருள் சக்தியையும், யா என்பது ஆன்மாவையும் குறிப்பிடுகின்றன. இப்பிறவியில் இன்பமாக வாழ விரும்புபவர்கள் ஓத வேண்டிய மந்திரமே நமசிவாய. மேற்கூறிய ஐந்து எழுத்துக்களை இடமாற்றி சிவாய நம என்று ஓதுவதே சூக்கம பஞ்சாட்சரம். ஸ்தூல பஞ்சாட்சரத்தில் இரு மலங்களை பின்னுக்கு தள்ளி சிவத்தையும் சக்தியையும் முன்னிறுத்தி ஓதுதல் வேண்டும். முக்தி பெற விரும்புபவர்கள் ஓத ஓத வேண்டிய மந்திரம் இதுவே. சிவாய நம என்று சிந்திப்போர்க்கு அபாயம் ஒரு நாளும் இல்லை என ஔவை பிராட்டியும், செப்பும் பொன்னாகும் சிவாய நம எனில் என திருமூலரும் இதன் சிறப்பை கூறியுள்ளனர். சிவாய நம என்னும் சூக்கம பஞ்சாட்சரம் நடராஜ பெருமானின் ஞான திருவுருவை பிரதிபலிப்பதாகவும் கூறுவார்கள். சி உடுக்கை ஏந்திய திருக்கரத்தையும், வா தூக்கிய திருவடியை காட்டும் இடது கரத்தையும், யா அஞ்சேல் என்ற வலது அபாய கர அபய கரத்தையும், நா அனலேந்திய இடக்கரத்தையும், மா முயல்கண் மீது ஊன்றிய திருவடியையும் குறிப்பனவாக உள்ளன. சிவ சிவ என்ற நான்கெழுத்து மந்திரமே அதிசூக்கும் பஞ்சாட்சரம். மும்மலங்களை அறுத்தெறிந்த பின்னரும் தொடரும் வாசனா மலத்தையும் போக்க வேண்டும் என எண்ணுபவர்கள் சிவ சிவ என்ற காரண பஞ்சாட்சரத்தை ஓதி உன்னத முக் முக்தி நிலையை எய்தலாம். சி என்ற ஓரெழுத்து மந்திரமே மகா காரண பஞ்சாட்சரம் என அழைக்கப்படுகிறது. மேற்கூறிய ஐந்து வகை பஞ்சாட்சரத்தில் பிந்தைய மூன்றிலும் ஐந்து எழுத்துக்கள் முழுமையாக இல்லாவிடினும் ஐந்தெழுத்து மந்திரத்துக்கு ஒப்பானதே. முதல் இரண்டை மட்டுமே நம்மை போன்ற எளிய மக்களால் ஓதி அருள் பெற இயலும் வண்ணம் உள்ளது. ஞானியர் துறவியர் மட்டுமே இதர மூன்றை ஓதவல்லவர்கள். எப்போது ஓதலாம்? எவர் வேண்டுமானாலும் எப்போது வேண்டுமானாலும் நமசிவாய என்றோ சிவாய நமோ என்றோ ஓதலாம். எவ்வித பேதமும் இம்மந்திரத்துக்கு இல்லை. எனினும் குறைந்தபட்சம் படுக்கையிலிருந்து எழும்போதும் உணவு உண்ணும் போதும் நற்காரியங்களை தொடங்கும் போதும் உறங்க செல்லும் போதும் இதனை கூறலாம். ஆலய சுற்றின் போதும் இதர மந்திரங்கள் பதிகங்கள் ஓதாவிடினும் இதை மட்டுமே ஓதினால் சிவபுண்ணியம் கிட்டும். குழந்தைகளுக்கு பெயர். நாம் அடிக்கடி நமசிவாய மந்திரத்தை கூட வேண்டும் என்பதற்காக முன்னோர்கள் ஒரு யுக்தியை கையாண்டனர். அதாவது மழலைகளுக்கு நமசிவாய என்ற பெயரை சூட்டி அப்பெயரை உச்சரிப்பதன் மூலம் நம்மை அறியாமல் சிவமந்திரத்தை உச்சரிக்க செய்து சிவனருள் கிடைக்க வழி செய்தனர். நமசிவாய என அரும் மந்திரம் ஓதினால் எவ்வித உடற்பிணியும் வராது என்ற பொருளில் சேக்கிழார் கூறியுள்ளார். உறக்கத்திலும் உறக்கமில்லா நிலையிலும் நமசிவாய என்னும் ஐந்தெழுத்தை நெஞ்சுருக தினமும் வழிபடுவோருக்கு யமனும் அஞ்சுவான். ஐந்தெழுத்து மந்திரம் யமனையே அஞ்சுமளவுக்கு உதைத்துவிடும் என்கிறார் திருஞான சம்பந்தர். தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி போற்றி. ஓம் நமசிவாய நம ஓம், ஓம் நமசிவாய நம ஓம், ஓம் நமசிவாய நம ஓம். சிவாய நம. சிவமே ஜெயம், சிவமே தவம், சிவமே என் வரமே. எங்கும் சிவநாமம் ஒலிக்கட்டும். இப்பிறவி இனிதே சுவாமி. உலகன் முதல்வன் எம்பெருமான் எம் தந்தை சிவனாரின் இனிய ஆசியுடன் அன்பான காலை வணக்கங்கள். அப்பனே அருணாச்சலா, உன் பொற்கழல் பின்பற்றி. Deepa Sankar. நன்றி.